ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் லைனிங் டாப் எப்படி கட் பண்ணலான்றதை வாங்க பார்க்கலாம். அளவு டாப் இருக்குது. அந்த டாப்பை வச்சு நம்ம அளவுகளை வந்து எப்படி மார்க் பண்ணலாம், துணியை எப்படி மடித்து போடலாம், அளவுகள் வந்து எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். துணியை நாலாக ஃபோல்டு பண்ணி இது மாதிரி குண்டூசி போட்டு ரெடியாக வச்சுக்கலாம். இந்த குண்டூசி போடுறதால துணி வந்து நகராமல் மார்க் பண்ணும்போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதனால் இது மாதிரி குண்டூசி போட்டுக்கலாம். இப்போ அளவு டாப் இருக்குது. அந்த அளவு டாப்பை டபுளாக மடிச்சுட்டு இது மேலே சுருக்கம் இல்லாமல் நல்லா நீவி விட்டு அளவுகளை நம்ம மார்க் பண்ணிக்கலாம் ஒன் பை ஒன்னாக. அளவு டாப் நிறைய சுருக்கமாக இருந்தால் நமக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மார்க் பண்ணுறதுக்கு. அதனால் ஒரு டைம் வந்து அயன் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ டாப்பை நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அளவுகளை மார்க் பண்ணிக்கலாம். மேலேருந்து கீழே நம்ம ஒன் பை ஒன்னாக அளவுகளை மார்க் பண்ணிக்கலாம். கழுத்தோட உயரம் மார்க் பண்ணிடலாம். ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு, அதுபோல் ஷோல்ட்ரு வித்து அப்படி மார்க் பண்ணிடலாம். ஃபுல் ஷோல்டரையும் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு மார்க் பண்ணியாச்சு. கீழே ஆமோல் சைடு நம்ம ரெடி சைஸ் மார்க் பண்ணிவிட்டு மேலே தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே விட்டுடலாம். அப்படியே சைடு ஃபுல்லாக அப்படியே மார்க் பண்ணிட்டு வருவோம். கீழே ஹிப் கிட்ட வரும்பொழுது அந்த துணி சரி பண்ணிவிட்டு நம்ம அந்த அளவையும் மார்க் பண்ணிடலாம். மேலேருந்து கீழே அப்படியே மார்க் பண்ணிட்டு வந்துடலாம் பாட்டம் வரைக்கும். நம்ம இப்போ அளவு டாப்பை எடுத்துடலாம். தையலுக்காக மேலேருந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஹிப்பு கிட்ட வரும்பொழுது ஒரு இன்ச்சு விட்டால் மட்டும் போதும், அந்த அளவை நம்ம மார்க் பண்ணிவிடுவோம். இப்போ அளவு டாப் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இன்ச்சு டேப் வச்சு நம்ம டாப்போட அளவுகளை ஒரு டைம் அளந்து கிராஸ் வெரிஃபிகேஷன் மாதிரி நம்ம பண்ணிடலாம். இப்போ மேலே வந்து ஷோல்டர் வந்து ஃபுல் ஷோல்டர் ஆறரை இன்ச்சும் நெக்கு வித்து வந்து ரெண்டரை இன்ச்சும் வருது. அதை அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலை வச்சு நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ ஆமோல் சைடும் நம்ம இது போல் லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இன்ச்சு டேப்பில் மேலே ஷோல்டரோட அளவு தான் ஆறரை இன்ச்சு, அதே அளவு தான் இங்கே ஆமோலுக்கும் வருது. நம்ம அந்த இடத்த மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு நம்ம லைன் போட்டுக்கலாம்.
இப்போ டாப்போட உயரம் நம்ம அளவு பார்த்துக்கலாம். டாப்போட உயரம் பார்த்திங்கன்னா நாற்பதரை நாற்பதரை இன்ச்சு வருது. இது மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம ஆட் பண்ணுவோம். இப்போ வந்து லைனிங் வந்து எனக்கு கம்மியாக இருக்கிறதால அதே நாற்பதரை இன்ச்சு நான் வந்து இதில் அப்படியே வச்சுக்கிறேன். ஷோல்டர் அளவும் மார்க் பண்ணியாச்சு, ஆமோல் அளவும் மார்க் பண்ணியாச்சு. இப்போது செஸ்ட் அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் அளவு வந்து அளவு சுடிதாரில் பத்தே கால் இருக்குது, தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம வரைஞ்ச பிரகாரம் மேலேருந்து வளைவாக கொண்டு வந்துடலாம். இப்போட அளவு பார்த்திங்கன்னா பத்தரை கிட்ட வருது. பத்தரை மார்க் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு தையலுக்காகவும் கீழே பாட்டமில் பன்னெண்டரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாட்டமில் அளவு வந்து பதினொன்றரை வருது. ஒரு இன்ச்சு தையலுக்காகவும் பன்னெண்டரை இன்ச்சு நம்ம சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ண அளவுகளை ஸ்கேல் வச்சு நம்ம இது போல் லைன் போட்டு எடுத்துக்கலாம். லைன் போட்டு முடிச்சாச்சு. கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு வளைவுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆமோல் கிட்டேயும் இது போல் வரைஞ்சிடலாம். இந்த கர்வ் ஸ்கேல் வச்சு ஆமோல் கர்வை வரைஞ்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி முடித்தாச்சு. முடிச்சதுக்கப்புறம் ஒரு தடியான இருக்கிற ஊசியை எடுத்து இந்த மார்க் மேலே அப்படியே நம்ம ஒரு அங்கங்கே கொஞ்சம் ஒரு குத்தி எடுத்தோம்னா பேக் சைடும் அந்த அளவுகள் வந்து நமக்கு கிடச்சிரும். இங்கே வந்து நாச்சஸ் எந்தெந்த இடத்துல நம்ம அளவுகள் மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல இது மாதிரி நாச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். தைக்கும்போது ஈஸியாக இருக்குன்றதுக்காக தான் இந்த நாச்சஸே நம்ம போடுறோம். இப்போ பேக் நெக்கு வரைஞ்சிக்கலாம். பேக் நெக் வந்து எட்டு இன்ச்சு. இந்த எட்டு இன்ச்சு கிராஸில் வச்சு நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டுட்டு நம்ம அந்த வளைவு ரவுண்ட் நெக்குக்கு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு நம்ம மார்க் பண்ணி யூ ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தைக்கும்போது ஃப்ரண்ட்டு நெக்கை கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம். லைனிங்கில் இது போல் ஃபோல்டிங்கில் நாலாக மடித்து போட்டுக்கலாம்.
நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கீழே தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்லீவ் ரைட் சைடு ஸ்லீவை அளவு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கீழே பாட்டம் வந்து ரெடி சைஸு, தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட பாட்டம் மார்க் பண்ணியாச்சு. ஸ்லீவோட லென்த்து ப்ளஸ் தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மேலே ஆஃப் இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆமோல் கிட்ட ஆமோலோட ரெடி சைஸு மேலே தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட ஆர்ம் சைட்லேருந்து கீழே பாட்டம் வரைக்கும் நம்ம லைன் வரைஞ்சிக்கலாம். லைன் வரைஞ்சிட்டு மேலே அந்த கர்வ் லைனை நம்ம மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம அளவு சுடிதாரை எடுத்துகிட்டு அளவு சுடிதாரில் ஸ்லீவோட லென்த்து வந்து ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷனுக்காக நம்ம இன்ச் டேப் வச்சு அளந்துக்கலாம். பதினேழரை இருக்குது. நம்ம தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து பதினெட்டு இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை இன்ச் டேப்பை வச்சு நம்ம அளந்துக்கலாம். சரியாக இருக்குது. இப்போது நம்ம மார்க் பண்ண இடத்துல நம்ம வரைஞ்ச அளவுகளும் கரெக்டாக இருக்கிறதால ஸ்கேல் வச்சு நம்ம லைன் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ்லேயும் இது போல் நாச்சஸ் போட்டுக்கலாம். ஆமோல் கிட்டேயும் ஸ்லீவோட சென்ட்ரு பாயிண்ட்டும் நாச்சஸ் போட்டுடலாம். இப்போது மேல் ஃபேப்ரிக்கை வச்சு நம்ம கட் பண்ண லைனிங்கை இதில் வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தைக்கும்போது அந்த எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்கை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு சுற்றிரும் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஸ்லீவ் எல்லாத்துக்குமே இது போல் ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச்சு விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் லைனிங் சுடிதாரை எப்படி கட் பண்ணலான்றதை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.